அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தஜ்வீதினுடைய முக்கியத்துவம் தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம உச்சரிப்பு மாறினா பொருள் மாறும் அப்பப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆஜிலன் அப்படின்னா உடனே, விரைவில், சீக்கிரம் அப்படிங்கிற அர்த்தம். ஆஜிலன் அப்படின்னா அப்படியே நேர் ஆப்போசிட், பின்னால், தாமதமாக, காலம் கழித்து அப்படின்னு அர்த்தம். அப்போ இதையும் ஆஜிலன், இதையும் ஆஜிலன் நம்ம சொல்லக்கூடாது. இது ஆஜிலன், இது ஆஜிலன் அப்படி சொல்லி சொல்லணும். அதே மாதிரி நல்லா கவனிச்சுக்கோங்க. இபாது அப்படின்னா அடியார்கள்னு அர்த்தம். இபாதி அப்படின்னா என் அடியார்கள் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த சில இடங்கள்ல வந்து இபாதி வரும்போது இபாதி அப்படின்ட்டா அப்படி பொருள் என்ன செஞ்சிரும், மாறி போயிடும். அப்போ அல்லாஹ் சொல்லக்கூடிய அர்த்தத்துக்கு வந்து வந்துடக்கூடாது. என்ன, யா இபாதில்லதீன ஆமினு இத்தகு ரப்பக்கும் அல்லாஹ் சொல்கிறான். 39வது சூரா 10வது ஆயத்து. அதாவது ஈமான் கொண்ட அப்படிப்பட்ட என்னுடைய அடியார்களே, நீங்கள் உங்களுடைய இரட்சகனை வந்து பயந்துக்கோங்க அப்படின்னு. அப்போ இழுத்தாலும் குறியில் வந்து நெடிலாக்குனாலும் அர்த்தம் மாறும், உச்சரிப்பு மாறினாலும் அர்த்தம் மாறும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.